வணக்கம். ஒரு பயிற்சியாளர் அவர்கிட்ட வந்த கூட்டத்தினை பார்த்து நம்ம நாட்டில் மிகப்பெரிய பணக்கார கோயில் எதுன்னு கேட்டார். எல்லாரும் ஒரே குரலில் திருப்பதி வெங்கடாஜலபதின்னு பதில் சொன்னாங்க. ஏன்னு அந்த பயிற்சியாளர் கேட்டார். அதுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. அவங்க பதிலில் அவர் திருப்தியே அடையலை. ஓகே, நானே பதில் சொல்கிறேன்னு அவர் சொன்னார். எத்தனையோ இடங்களில் பெருமாள் கோயில் இருக்குது. ஆனால் திருப்பதியில் மட்டும்தான் சாமி இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் பக்தர்களை பார்த்து ஆசீர்வதிக்கிறார். மறுபடியும் காலையில் மூணு மணிக்கே எழுந்து தரிசனம் தரார். பகலில் ஓய்வு கூட எடுக்கிறதில்ல. மற்ற கோயிலில் இரவு எட்டு மணிக்கே நட சாத்திடுவாங்க. பகல்லையும் அவங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு உண்டு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கடுமையாக உழைச்சாதான் செல்வம் பெருகும்னு கடவுளுக்கே பொருந்தும் போது நமக்கு பொருந்தாதான்னு கேட்டார். எஸ், உழைப்பதற்கு தயங்காத வரையிலும் பிழைப்பதற்கு தடங்கள் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் தென்றல் நேரத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.